வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பாருங்களேன், சும்மா குமிச்சு குமிச்சு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, சும்மா எல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்க. சோளக்கருதெல்லாம் பாருங்க. ஐயோ அப்பா, இங்கே ஒரு மரணக்கன்று பாருங்க. வாவ், ஏதோ நாலஞ்சு மரணக்கன்று, நாலஞ்சு ஆட்டாந்தூரி, கொலம்பஸ்ஸு, அது இதுன்னு அல்டிமேட். சாமி வந்து வளருதுன்னு சொல்கிறாங்களே குருதாசாமி வருஷம் வருஷம்.
ஆமாம் சாமி, இங்கே இருக்கக்கூடிய விக்கிரகம் சுயம்பு தான், கல் விக்கிரகம் தான்.
ஆ ஆ
காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யுக யுகமாக வளர்ந்ததாக சொல்கிறாங்க.
ஆ
அதனால தான் குன்றாய் வளர்ந்த குருநாதன்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
Hi guys, welcome to C P M vlog Trichy. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ் டைட்டில் பார்த்துட்டே வந்திருப்பீங்க. அந்தியூர் குருநாதசாமி கோயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ திருவிழா வரப்போகுது. போயிட்டு குதிரை சந்தை வீடியோ, மாட்டு சந்தை வீடியோ, குருநாதசாமி கோயில் ஹிஸ்ட்ரி எல்லாம் தெரிஞ்சுக்குவோம். நீ ஆசியாவிலே மிகப்பெரிய குதிரை சந்தை தான் அந்தியூரில் நடக்க போகுது. அந்த வீடியோவும் பார்ப்பீங்க. ஒவ்வொன்றா சொல்கிறோம். நீங்கள் அதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்க போகிறோம். ஏன்னா இது ஹிஸ்ட்ரி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் அதுக்கு முன்னாடி எப்படிலாம் இருக்குது எல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு வசரம் போயிட்டுருக்கோம். போய் ஒவ்வொன்றா காமிப்போம். ஏன்னா என்னென்ன ஃபேமஸ்ன்னு எங்களுக்கு தெரியல. குதிரை சந்தை மட்டும்தான் போய் பார்த்தா தான் தெரியும். இது எல்லாம் வாங்க போய் பார்ப்போம். ஒவ்வொன்றா தகவலும் தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரிங்களா? மரண கிணறு, அதுக்கப்புறம் ஆட்டாந்துரி, அது இது நிறையா ஃபேமஸாக இருக்குது. சோளக்கருது ஃபேமஸ்ஸு. எல்லாம் பார்ப்போம், போய் பார்க்கலாம் வாங்க. அதெல்லாம் நிறைய கடை முடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடலான்னு தான் வந்திருக்கோம். நீங்களே பாருங்கள். இந்த பக்கம் இப்போ பிரம்மாண்டமான ஆட்டாந்துரி அது இதுன்னு இருக்குதா, எல்லாம் பார்ப்போம் வாங்க ஒவ்வொன்றா. பாருங்க பாருங்க, முன்னாடியே கடைலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தியூர் அந்தியூர் குருநாதசாமி கோயில் இதுதான் வனம். வந்தால் தான் சாமி இருக்கும். போய் பார்க்கலாம் குருநாத சாமி. கோயிலுக்கு பக்கமாக வந்தாச்சு. உள்ளே போய் பார்ப்போம். வனத்துக்கு கீழே இறங்கணும். நீங்களே பாருங்க. இப்போ அந்த குருநாதசாமி கோயில் இருக்குதுயா, இந்த குருநாதசாமி கோயில் அதோட ஹிஸ்ட்ரி சொல்கிறீங்களா?
என்ன சாமி? ஆமாம். என்ன ஹிஸ்ட்ரி எப்படி கேட்குறீங்க? எங்களுடைய பூர்வீகம் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் பிச்சாபுரத்துலேருந்து நாங்கள் வந்தவங்க.
ஆ
கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்கேருந்து நாங்கள் இங்கே கொண்டு வந்து அந்த சாமிகளை பரிபாலனம் பண்ணி செஞ்சிட்ருக்கிறோம். இதில் மூணு சாமி, மூணு தெய்வத்துகளுக்கு மூணு உருவம் கொடுத்து, வேறு ஒரு உருவம் வந்து பெண்கள் வழிபாட்டுக்கு காமாட்சி அம்மனும், வைணவ வழிபாட்டுக்கு பெருமாளையும், சைவர்களுடைய வழிபாட்டுக்கு சிவன் வம்சத்தில் குருநாதரை வச்சு நாங்கள் பரிபாலனம் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஆ ஆ அந்த குருநாதசாமி எதுக்கு இங்கே வந்தார்?
சாமி, எங்களுடைய மூதாதையர்களுக்கு அங்கே இருக்கிறவங்க இப்போ முஸ்லீமுங்க இவங்க வேறு ஜ நவாப் ஆட்சிகளில் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துருக்காங்க.
ஆ எந்த ஊரில்?
அங்கே நாங்கள் இருக்கல பிச்சாபுரத்தில்.
ஆ
அப்புறம் அந்த உடைய டார்ச்சர் தாங்க முடியாத எல்லா குழ ஃபேமிலிகள் பூரா பூஜாரிகள் ஃபேமிலிகள் பூரா இது பண்ணி மூணு தெய்வங்களையும் கொண்டுட்டு வந்து இங்கே இந்த ஏ இது வந்து சேரநாடு.
ஆ.
இங்கே வந்து பூரா வந்து திக் ஃபாரஸ்டாக இருந்திருக்குது. இந்த இடத்துக்கு வந்து ஒரு பாண்டியர் மன்னர்கள் ஒரு பள்ளிப்படை இருந்திருக்குது. அந்த பள்ளிப்படையை எடுத்து அதில் சாமி மூணு வச்சு பரிபாலனை பண்ணி நாங்கள் அவங்களுடைய படைப்பிரிவுகளில் சேர்ந்துட்டு நாங்கள் இதை வந்து அப்போ வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
எந்த ஊர்லேருந்து வந்தீங்க?
சிதம்பரத்துக்கு கிழக்க கிழக்க வந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலேருந்து வந்திருக்கிறோம்.
ஆ ஆ அதான் சிதம்பரத்தில் என்ன ஊர்?
எப்படி பிச்சாபுரம், பிச்சாபுரம் தெற்கு பிச்சாபுரம்னு பேர்.
சிதம்பரத்தில் என்ன ஊர்? பிச்சாபுரம். ஆ
ஆண்டவர் சாமி கோயில் பேரில் குருநாத சுவாமி, அதோடு வந்தவங்க பரிவார தெய்வங்கள் காமாட்சி அம்மன், பெருமாள், வீரபத்திரர் எல்லா தெய்வங்களும் கூட வந்திருக்கு.
குணாசாமி மட்டும்தான் வந்தாங்களா? அவர் கூட யார் யார் வந்தார்? ஆ ஆ ஏ கர்நாடகாவிலேருந்து அதிகமாக வராங்க. கர்நாடகா சைடில்.
கர்நாடகம் பக்க பக்கத்து மாநிலங்கிறதுனால அங்கேருந்து மாடுகள் நல்லா கொண்டு வந்து இங்கே மாடு சந்தை ஓடுறதுனால விற்கிறதுக்கு வர்றாங்க.
ஆ ஆ
பூரா மலை மாடுகள் எல்லாம் வரும். அதனால் இப்போ வர்றாங்க. பக்கத்தால் கேரளா எல்லாம் இது ஒரு கடைசி மாநிலமாக தமிழ்நாட்டுடைய வடைப்பகுதியாக இருக்கிறதுனால அந்த இதுலேருந்து எல்லாம் வருவாங்க.
ஆ எத்தனை வருஷமாக அந்த கோயில் திருவிழா நடந்துட்டுருக்கு?
கோயில் திருவிழா நூற்றுக்கணக்கான வருஷம் நடந்துட்டு இருக்குது.
ஆ
நாங்கள்லாம் வந்து இங்கே சேர்ந்து அப்போல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாலேயே வந்துட்டோம்.
ஆ ஆ
எல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருக்குது. அங்கேருந்து வந்து அந்தியூரில் வச்சு எல்லா தெய்வங்களும் இது இது பண்ணிகிட்டு இருந்தோம். புதுப்பாளையத்தில் புதுசாக புதுப்பாளையம்னு ஒரு ஊரை அந்த பாங்காட்டுகளை அழித்து இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் அழித்து நாங்கள்லாம் அங்கே குடியேறி அங்கே ஒரு பள்ளிப்படை இருந்தது.
ஆ ஆ
இருக்குது பாரு குருநாத சாமி கோயில், மடப்பள்ளின்னு சொல்லுவாங்க.
ஆ மணப்பள்ளி.
அந்த மடப்பள்ளி வந்து ஒரு அரசர்களுடைய பள்ளிப்படையாக வே வேட்டையாட வர்றாங்கல்ல, அந்த மாதிரி இது இருந்திருக்குது.
அதில் என்ன சாமி இருக்குது? ஆ சரிங்க.
அந்த மண்டபத்தை வந்து நாங்கள் சாமியை விற்கிறதுக்கு வாங்கிட்டு அங்கே இங்கே ஆண்டுட்டு இருக்கிற ராஜா கிட்ட நாங்கள்லாம் படைப்பிரிவுகள்ல அது இது சேர்ந்துட்டு அங்கே சாமிகளை வச்சு இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ
காலப்போக்கில் இங்கே வனத்துக்கு வந்து அதெல்லாம் பூஜை பண்ணி பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம்.
ஆ
அதனால் அங்கேருந்து சுத்தம் பண்ணிட்டு வந்து இங்கே வனத்து கோயிலில் எல்லா தெய்வங்களுக்கும் இது பண்ணி அப்போ வந்து மூணு தெய்வங்களுக்கு உருவ வழிபாடு கொடுத்து அதுகளுக்கு வெள்ளி சிலைகள்லாம் பண்ணி அதை அங்கேருந்து கொண்டு வந்து தேர் திருவிழாவை பண்ணிகிட்டு இருக்கோம்.
அந்த குதிரை சந்தை இங்கே பெருசாக இருக்கணுங்க. குதிரை சந்தை ஃபேமஸாக இருக்கணுங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு ஊரில் என்னென்ன ஊர்?
என்னங்க
ரெண்டு ஊரில் ஃபேமஸாக இருக்கணும். இங்கே அந்தியூரில் ஒன்று, இன்னொரு வெளியூரில் ஒன்று.
இன்னொரு ஊர் பொள்ளாச்சி ஏரியாவை சொல்லுவாங்க.
ஃபாரினில்.
ஆ பொள்ளாச்சி ஏரியாவில் கு குதிரை ஆடு மாடெல்லாம் விற்றதாக குதிரை சந்தையே அங்கே இருந்ததாக சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே வந்து அந்த டைமுக்கு மாத்திரம் குதிரை வந்து இதை வந்து பஞ்சாப், ஹரியானா, டெல்லி வரைக்கும் வாங்கிட்டு போவாங்க.
இல்லை. ஆ வாங்கிட்டு போவாங்க.
மறுபடியும் கொண்டு வந்து விற்கிறது இந்த ஆடிப்பண்டிகை தான் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து விற்பாங்க.
ஆ
இன்னும் மயிலை, இன்னும் இது மலை மாடுகள், எல்லா எல்லா மாடுகளும் ஜாதி மாடுகளும் இங்கே வந்து விற்பனை பண்ணுவாங்க.
ஆ அப்புறம் வேறு? சரி.
வாங்கிட்டு போகிறவங்களும் போவாங்க.
ஆ. எத்தனை நாளைக்கு திருவிழா கொண்டாட?
திருவிழா வந்து நான்கு நாட்கள்.
என்ன?
புதன், அதாவது ஆடி மாதம் கடைசி வாரத்துகளில், ஆகஸ்ட் மாதம் ரெண்டாவது வாரத்துகளில்
ஆ. இந்த கடை வீதியெல்லாம்
கடை வீதியெல்லாம் நடக்கும் எப்பவும் போல. அந்த அந்த சமயம் திருவிழா நடக்குள்ளார அந்த மாட்டுச்சந்தை குதிரை சந்தை நடக்கிற சமயம் கடை வீதிகள் இந்த நான்கு நாட்களும் நடக்கிற வழக்கம்
ஆ. ஆசியாவிலே மிகப்பெரிய குதிரை சந்தைன்னு சொல்கிறாங்க அந்தியூர்.
இருக்கலாம் சாமி. அது இருக்கலாம் இருக்கலாம் ஆ இருக்கலாம் ஆஹா இருக்கலாம் சாமி.
இரண்டாவது. ஆ. அப்படின்னு நல்லா சொல்கிறாங்க, அதுதான் கேட்குறேன். அதை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
அதை பற்றி நான் எப்போ எப்படி சாமி ஒரு லெவலில் நான் பார்த்தோம்னா தானே தெரியும்.
ஆ ஆ
இங்கே பலதரப்பட்ட குதிரைகளும் வருது, வாங்குறாங்க, விற்கிறாங்க.
ஆ. குதிரையா சந்தை ஃபேமஸானது, ஆசியாவிலே மிகப்பெரிய மிகப்பெரிய.
ஆசியாவிலேயே மிகப்பெரிய சந்தைன்னு நாம் சொல்ல முடியாது.
ஆ
இங்கே இந்த தமிழ்நாட்டு லெவலில் இதில் ஒரு பெரிய சந்தை தான் குதிரை சந்தை.
ஆ. வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும்.
வருஷத்தில் வந்து நாலு நாள், நான்கு நாட்கள், ஐந்து நாட்கள்.
அது சாமி வந்து வளருதுன்னு சொல்கிறாங்களே குருதாசாமி வருஷம் வருஷம்.
ஆமாம் சாமி, இங்கே இருக்கக்கூடிய விக்கிரகம் சுயம்பு தான், கல் விக்கிரகம் தான்.
ஆ ஆ
காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யுக யுகமாக வளர்ந்ததாக சொல்கிறாங்க.
ஆ.
அதனால தான் குன்றாய் வளர்ந்த குருநாதன்.
வருஷம் வருஷம் வளருமா?
என்ன சாமி, வருஷ வருஷம் அந்த வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக.
வருஷம் வருஷம். ஆ
அதனால தான் குன்னுங்கிறதுனால தே கற்சிலைன்னு சொல்லுவோம்.
ஆ.
குன்னாய் வளர்ந்த குருநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
இது பூரா லிங்கம்.
ஆ.
உற்சவமூர்த்தி புதுப்பாளையம் மடப்பள்ளியிலேருந்து இங்கே வருவார்.
மடப்பள்ளியிலேருந்து.
தேர் ஏறி வந்து வனத்தில் பூஜை.
இந்த தேர் என்னைக்கு நடக்கும்?
தேர்னது புதன்கிழமை, வர்ற புதன்கிழமை நடக்கும்.
புதன்கிழமையிலேருந்து.
ஏ புதன்கிழமை வந்துட்டு மறுபடியும் வியாழக்கிழமை காலையில் போய் சேர்ந்துக்கு.
ஆ ஆ.
அங்கே வியாழன், வெள்ளி, சனி மூணு நாளைக்கு அங்கே தரிசனம். சனிக்கிழமையோட பண்டிகை முடிச்சு சிலையெல்லாம் எடுத்து வச்சுடுவோம். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையெல்லாம் ஒரு கூட்டம் ஓரளவுக்கு இருந்துட்டு இருக்கும். ம்
நடுவில் எப்போ வந்தாலும் சாமி கும்பிடலாமா? இல்லை நடுவில் வருஷம்?
எப்போ வந்தாலும் கும்பிடலாம். வந்தால் அங்கே மடப்பள்ளியில் உற்சவமூர்த்தி எல்லாம் கும்பிடலாம்.
ஆ.
இங்கே வனம் வந்தால் மூலவர் எல்லாத்தையும் கும்பிடலாம்.
சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க.
நேருஷா
குருநாதரா? ம்.
குருநாதர், காமாட்சி அம்மன், ம்
இதான் காமாட்சியம்மனா? இவரு கூட பெருமாள் வந்துருக்கார். பெருமாள்
பெருமாள் சுவாமி மேலேயே பாரு.
எழுதியிருக்காங்களா? சரி. ஆ
காமாட்சி அம்மன் தவக்கோலத்தில் வந்து இங்கே இருக்கிற மாதிரியுமே, அப்போ வந்து பாதுகாவலராக சிவனுடைய அம்சமாக குருநாதரும், இப்போ பெருமாள் விஷ்ணுவுடைய அம்சமாக பெருமாள் காவலுக்கு வர்றாங்க.
ஆ ஆ ஆ
இங்கே வந்து அந்த அம்மா தவம் இருக்குள்ள வீரபத்திரர் அவங்களுக்கு காவலாக இருக்கார்.
ஆ.
அதனால தான் இங்கே கெடா வெட்டலாம். ஆமாம், வீரபத்திரர் இதெல்லாம் ஆக்ரோஷமான தெய்வம் இல்லை.
வீரபத்திர சாமி. ஆ.
அதனால் வந்து அவங்களுக்கு காவலாக இருக்கிறதுக்கு இந்த பலிகடலெல்லாம் பூரா இவர் தான்.
அதனால அவர் கடை.
குருநாதருக்கு, பெருமாளுக்கு, காமாட்சி அம்மனுக்கெல்லாம் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், பால் பொங்கலோட சரி.
ஆ ஆ
வீரபத்திரருக்கு தான் கெடா வெட்டை. ஆனால் சொல்கிறது பூரா குருநாசாமி கெடாயி, குருநாசாமி சிவத்துக்கு கிடையாது.
ஆ.
ஆச்சா சாமி. அதனால் வந்து அவங்க தவம் இருக்கிறதுனால இங்கே திருவிழா கொண்டாடக்கூடாது. அந்த அம்மா அங்கே பள்ளிப்படையிலேருந்து மடப்பள்ளியிலேருந்து மூன்று தெய்வங்களும் வந்து இவங்க இது ஒரு நாள் இதாக இருக்குள்ளார அவங்க காவலாக வர்றாங்க.
மடப்பள்ளியிலேருந்து. ஆ. இங்கே வனத்துக்கு வருவாங்க. ஆ.
அவங்களுக்கு காவலாக இவர் இருக்கார். அதனால தான் இங்கே கெடா வெட்டலாம், அங்கே கிடையாது.
ம்.
இந்த வேற என்ன ஃபேமஸ் குருநாதசாமி கோயில்?
என்ன சாமி?
வேற என்ன ஃபேமஸ்ங்க கோயில்?
வேறு ஒரு ஃபேமஸும் இல்லை.
ஆ ஃபேமஸ்.
இப்போ பண்டிகை நடக்கும், தேர் திருவிழா நடக்கும், அது சமயம் கடா வெட்டு இதுக்கெல்லாம் நடக்கும்.
ஆ ஆட்டாந்தூரி ஒன்று ரெண்டு, அப்புறம் கீழே பாருங்க மரண கிணறு எல்லாம் பட்டாசாகுது பாருங்க. இந்த பக்கம் ஒரு மரண கிணறு, இந்த பக்கம் பாருங்க ஆட்டாந்தூரி ஒன்று ரெண்டு, கொலம்பஸ் அது இதுன்னு. அவங்க பாருங்க பின்னாடி அப்பா கை கட்டின தூரம் எவ்வளோ இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை கவர் பண்ணுறாங்க பாருங்க. மரண கிணறு இப்போ மேலே ஏறிட்டு இருக்கிறோம், போய் பார்ப்போம் பாருங்களேன் நீங்களே. இப்போ பாருங்கள், பேக் கேமரா போனால் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். மரண கிணறு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க, நீங்களே பாருங்கள். அங்கே ஆட்டாந்தூரி, இந்த பக்கம் ஆட்டாந்தூரி, இந்த பக்கம் பாருங்கள் பெருசு கொலம்பஸ்ஸு, அது இது நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் ஃபே பெரிய பெரிய ஃபேமஸாக இருக்குது, நீங்களே பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள் ஆட்டாந்தூரி அது இதுன்னு இருக்குது அந்த அளவில், சும்மா பட்டாசாக இருக்குது, நீங்களே பாருங்கள். ஆட்டாந்தூரி இந்த பக்கம் பாருங்கள் மரண கிணறு எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள் ஆட்டாந்தூரி, அப்பா அப்பா அல்டிமேட்டாக இருக்குது. இங்கே பாருங்க இந்த பக்கம் ஆட்டாந்தூரி கொலம்பஸ்ஸு, நீங்கள் பாருங்களேன் ஆட்டாந்தூரி. அந்த பக்கம் பாருங்க ஆட்டாந்தூரி குதிரை சந்தை அது இதுன்னு இருக்குது பாருங்களா, பட்டாசாக இருக்குது. நீங்களே கண்ணு கெட்டின தூரம் அந்த பக்கம் எவ்வளோ தூரம் இருக்குது பார்த்தீங்களா இருக்காங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதா? அதா அதெல்லாம் ஒர்க் போயிட்டு இருக்குது. இந்த பக்கம் எவ்வளோ செம்மையாக இருக்குது, அப்பா பட்டாசாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது எல்லாமே. நீங்களே பாருங்க, இப்போ போயிட்டுருக்கோம் வைக்கிறதுக்கு பாருங்க, சும்மா மட்டை கொட்டி வச்சுருக்காங்க, நீங்களே பாருங்க. சோளப்பட்டு வெந்துட்டு இருக்குது, நீங்களே பாருங்க. சோளக்கடை கடை பாருங்க எத்தனை இருக்குதுன்ட்டு. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, எல்லாம் மட்டை நிறைய கொட்டி வச்சிருக்காங்க. அதனால சும்மா நினைச்சேன் அந்தியூர் கோவில் திருவிழா சும்மா பட்டாசாக இருக்குது. வீடியோ எடுக்கிறது கண்டென்ட் அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. மூச்சு வாங்காங்க எடுத்துகிட்டு இருக்கேன், வீடியோலாம் அல்டிமேட்டாக வரும். வாங்க போய் பார்க்கலாம். கூட்ட வச்சு விற்றுக்கிட்டே இருக்காங்க, ஒவ்வொன்றும் பத்து பத்து ரூபா பத்து பத்து ரூபா விற்றுட்டே இருக்கிறாங்க, வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பாருங்களேன், சும்மா குமிச்சு குமிச்சு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, சும்மா எல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க, நீங்களே பாருங்க. சோளக்கருதெல்லாம் பாருங்க, எல்லாம் குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்க, விற்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க, அப்படியே கடையை காமிக்கிறோம் ஒவ்வொன்றா. அந்த அளவுக்கு எதுவும் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன். புதன்கிழமை தான் ஃபேமஸாக இருக்கும் தேர் திருவிழா ஆரம்பிக்கிறது புதன்கிழமை தான். நாளைக்கு தேர் திருவிழா வீடியோ, என்டர்டைன்மெண்ட் வீடியோலாம் நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? வாங்க உள்ளே போய் ஒவ்வொன்றா பார்ப்போம். சும்மா பாருங்க, எல்லாம் பட்டாசாகும் இருக்குது. ஐயோ அப்பா, இங்கே ஒரு மரணக்கன்று பாருங்க, வாவ், ஏதோ நாலஞ்சு மரணக்கன்று, நாலஞ்சு ஆட்டாந்தூரி, கொலம்பஸ்ஸு, அது இதுன்னு அல்டிமேட். தேவையான சாட்டை அது இது நல்லா அல்டிமேட்டாக இருக்குது. ஒவ்வொன்றும் அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க பாருங்க.
பாருங்க, எல்லாம் காங்காயன் காளை. இதை வீடியோ பண்ணிடுவோம் சரிங்களா? இப்போ பாருங்கள் மக்கள், மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க அண்ணாரு. இங்கே பாருங்கள் நீங்களே. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து நாட்டு மாடு. இந்தமாரி கொம்பு ஒல்லியாக வச்சுருந்தா மலை மாடு. பர்கூர் மாடு, மலை மாடு, நீங்களே பாருங்கள். பர்கூர் ஹில்ஸு பின் இதுக்கு பின்னாடி தெரியுதெல்லாம் நீங்களே பாருங்கள்.